ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் Packia. அதாவது இன்றைக்கி என்ன போஸ்ட்டுன்னா, இன்றைக்கி வந்து காதலர் தினம், அதாவது லவர்ஸ் டே. லவர்ஸ் டேக்கு வந்து உங்களுக்கு, அதாவது லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, இனிமேல் லவ் பண்ண போகிறவங்க, லவ் பண்ணி என்னைய மாதிரி ஒரு 6-7 வருஷம் லவ் பண்ணி கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி இன்றைக்கி நல்லபடியாக நல்ல சந்தோஷமாக அதே லவ்வோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னோடய காதலர் தின வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு தள்ளிவிட்டு போயிடாதீங்க. அதாவது லவ்வர்ஸ் டே அப்படின்னா என்னென்னா, உண்மையிலேயே ஒரு ரெண்டு பேர் நல்லா ஒரு உண்மையாக ஒரு மனசார காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்க, காதலிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, அதுதான் அந்த ஒரு கொண்டாடுறோம். வேலண்டைன்ஸ் டே அப்படிம்பாங்க. அது ஒருத்தரோட நினைவாக அவரோட பேராக தான் இது கொண்டாடப்படுது இந்த நாள். இந்த நாளில் ஒரு சில பயல்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா இந்த லவ்வர்ஸ் டேவை வந்து இந்த காதலர் தினத்தை கொச்சப்படுத்துகிற மாதிரி நாய்க்கு நாய்க்கும் கல்யாணம் பண்ணிக்கிறது, கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. நாய்க்கு கழுதைக்கு, அதாவது பதார்த்தமாக விலங்குகளுக்கு பார்த்திங்கன்னா வந்து அறிவு கம்மி, அதாவது படிப்பறிவோ பகுத்தறிவோ இல்லை பொது அறிவோ அது இருக்காது. அதனால தான் அது விலங்கு. நம்ம மனுஷனாக இருந்துக்கிட்டே இந்த மாதிரி இந்த லவ்வர்ஸ் டேவை, இந்த காதலர் தினத்தை கொச்சப்படுத்துகிற மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே, அவங்கள இப்போ என்ன நினைக்கிறது நம்ம? அப்போ அவங்களும் அது அந்த இனத்தோடு சேர்ந்தவங்க தானே, உண்மை தானே? மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது என்னோட கருத்து, இப்படி தான் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதாவது அவங்களுக்கெல்லாம் எப்படின்னா, வீட்டில் அவங்க மனைவி மக்களை லவ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், தாய் தகப்பனை லவ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வேலைக்கு போகிறோம், வேலைக்கு வர்ற நம்மளோட வேலைக்கு வர்ற பசங்க, இல்லை பார்க்குற தொழில், இதுகளெல்லாம் லவ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது லவ்வுங்கிறது காதல் மட்டும் கிடையாதுங்க. நேசம், பாசம், அன்பு இதெல்லாம் சேர்ந்தது தான். அதோட ஒரு வார்த்தை இங்கிலீஷில் லவ், அவ்வளோதான். காதல் காதல் எல்லாருக்கும் எல்லார் மேலேயும் இருக்கும். அதாவது பெத்த தாய் தாப்ப மேலே இருக்கும், நம்ம கட்டின மனைவி மேலே இருக்கும், ஒரு அக்கா தங்கச்சி மேலே இருக்கும், அண்ணன் தம்பி மேலே இருக்கும், எல்லார் மேலேயும் இருக்கும். அதுக்கு தான் லவ். அந்த லவ்வை வந்து எப்படி இவங்க வந்து அந்த அன்பு, அந்த காதல், அந்த நேசம், பாசத்தை வந்து எப்படி இப்படி கொச்சப்படுத்துகிறாங்கன்னு ஒன்றுமே புரியலை எனக்கு. அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ பீச்லேயோ அங்கேயும் எங்கேயும் வந்து இந்த லவ்வர்ஸில் அடித்து விரட்டுறது கொள்வது, அது நான் ஏற்றுக்கிறேன், அது உண்மை தான். ஏன்னு கேளுங்களேன், அவங்களும் அந்த வந்து அந்த நாய் மாதிரி தான். அவங்க பண்ணுறது வந்து காதல் கிடையாது, அது ஒரு நாய் காதல். அதாவது நாலு செவுத்துக்குள்ள உள்ள விஷயத்தை வந்து பப்ளிக்காக வச்சுட்டு வாய வாயை கடிச்சிக்கிட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்கன்னா அது கண்டிக்கத்தக்கது, அதை பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னைய மாதிரி வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட 7-8 வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் முடிக்கிறக்காண்டி எவ்வளவோ இது பண்ணி, நான் எவ்வளோத்தையும் விட்டு கொடுத்து இது பண்ணி இன்றைக்கி நான் கல்யாணம் பண்ணி எனக்கு இன்றைக்கி இதை சொல்ல வந்துடுறேன். ஆமாம், இன்றைக்கி என்னோட வந்து கல்யாண நாள். நான் லவ் பண்ணி சிரமம் ரொம்ப கஷ்டப்பட்டு லவ் பண்ணி கல்யாணம் முடித்தது இந்த லவ்வர்ஸ் டே அன்னைக்கு தான் நான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டியே வெயிட் பண்ணி லவ்வர்ஸ் டே அன்னைக்கு நான் கல்யாணம் பண்ணேன். இன்றைக்கி என்னோட வந்து கல்யாண நாள். வாழ்த்து தெரிவிக்கிறவங்க வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேங்க.
அப்படியாப்பட்ட லவ், அதாவது இந்த காதலுக்காக வேண்டி என்னத்தை வேணாலும் துறக்க தோணும், உயிரை கூட. இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பார்த்தேன் செய்தியில் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் ஒரு பெண் வந்து ரயில்வே தண்டவாளத்தில் இனம் தெரியாத, அதாவது சாரி, அடையாளம் தெரியாதவங்க 2 பேர் கிடக்காங்க அப்படின்னு. கண்டிப்பாக அது லவ்வாக தான் இருக்கும். ஏன்னா எவ்வளவோ கஷ்டப்பட்டு அவங்க மனசார இது பண்ணி இருந்திருப்பாங்க. அவங்கள பிரிக்க நினைக்கும் போது சரி சாகிறதாட்டு மொத்தமாக செத்துருவோம், இந்த சமுதாயத்தை நம்மளால் வாழ வேண்டாம் அப்படின்னு செத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி அவங்க இறந்துருப்பாங்க. அவங்களோட வேதனை தான் தெரியும். இப்போ லவ்ங்கிறதுன்னு சொன்னாலே இந்த என்ன சொல்கிறாங்கன்னா, அது உடல் ரீதியான உள்ளது, ஒரு காமம், ஒரு இச்சை, அதுக்கு தான் இது சும்மா நாய்க்காதல் பண்ணிக்கிட்டு இப்படி திரியுதுங்க கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க 2 பேர் இப்போ இறந்தவங்கள சொல்கிறேன், இவங்க மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி எத்தனையோ காதலி ஜோடிங்க இறந்துருக்காங்க, மொத்தமாகவே ஒன்றாவே இறந்துருக்காங்க. அவங்கெல்லாம் அப்படி மட்டும் நினச்சிருந்தா முடிஞ்சவரை அந்த அளவுக்கு ஜாலியாக உடல் ரீதியாக இது ஒரு நல்லா இருந்துட்டு போயிருந்துக்கலாமே, எதுக்கு அந்த நிமிஷத்தில் சாகணும்? யோசனை பண்ணி பாருங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. அதையும் தாண்டி லவ்வுங்கிறது, அதையும் தாண்டி நம்ம 2 பேரும் நல்லா வாழணும், நம்ம லவ் பண்ணுறோம், நம்ம இவன் வந்து இவளுக்கு தான், இவளுக்கு இவன் தான், உனக்கு நான் தான், எனக்கு நீ தான் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணி இருக்கிற வாழ்க்கையை பிரிக்க வரும்போது அந்த மாதிரி அவங்க தற்கொலை முடிவுக்கு போகிறாங்க. இதை அவங்கள விட்டுருங்களேன். விட்டுட்டிங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நிம்மதியாக அவங்களால முடிஞ்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவாங்க. அவங்களுக்கு நீங்கள் யாரும் உதவி செய்ய வேண்டாம். அவங்க குடும்பத்திலேயோ சமுதாயமோ யாரும் அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டாம். அவங்க வாழ்க்கை அவங்க பார்த்துக்குறாங்க. என்னைய மாதிரி நான் இருக்கேன், அதுக்கு எடுத்துக்காட்டு. எனக்கு யாரும் எப்படி எதுவும் பண்ணலை, எதுவும் செய்யலை. நான் எனக்கு ஏதோ பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், நான் விரும்பினேன், எங்கள் வீட்டில் இருத்தாங்க, நான் கல்யாணம் பண்ணேன், முடித்தேன். இன்றைக்கி நான் நல்லபடியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என் புள்ள குட்டியில் நல்லபடியாக வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நான் இன்றைக்கி என் முன்னாடி லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படியாப்பட்ட லவ்வை வந்து இந்த கொச்சப்படுத்துறது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மனசு தாங்க எனக்கு ரொம்ப வலிக்குது. ஏன்னா என்னைய மாதிரி ஆட்களுக்கு, என்னைய மாதிரி லவ் பண்ணி உண்மையிலே இன்னுமே அந்த மனைவி மக்களை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஆளுக்கு எல்லாருக்குமே அது புரியும். அதனால அந்த மாதிரி வேண்டாத ஒரு இதுகள்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, ரொம்ப சங்கடமாக இருக்குது. சரி, அதோட இந்த வருஷத்துக்கு எல்லாருக்கும் காதலர் தின வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அடுத்த போஸ்ட்டில் பார்க்கலாம். நான் சொல்லியிருந்தது யாருக்காட்டு தவறுதலாக தெரிஞ்சிருந்தா, ஏன் ஓப்பனாகவே சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணுற அந்த மிருக, அதாவது அந்த கொடி பிடிச்சிட்டு திரியிறாங்களே அந்த காதல் எதிர்ப்பாளர்கள், அவங்களுக்கு சொல்லிக்கிறேன். நான் இந்த போஸ்ட்லேருந்து ஒன்றும் பின்வாங்க போகிறது இல்லை. தவறு, அப்படி பண்ணாதீங்க. அப்படி ஆளுக்கு நீங்கள் உண்மையிலேயே வீட்டில் உன் மனைவியை நீ லவ் பண்ணலையா, உன் புள்ள கொண்டாட்டி உன் பொண்ணு பிள்ளைய லவ் பண்ணலையா, உன் தாய் தாப்பன் லவ் பண்ணலையா, இல்லை நீ பார்க்குற தொழிலை லவ் பண்ணலையா, எல்லாத்துலேயுமே லவ் இருக்கியா? லவ்ங்கிறது ஒரு அன்பு, ஒரு பாசையா, ஒரு நேசம். ஒரு தொழிலாக இருந்தாலும் அதை நம்ம விரும்பி பார்த்தா தான் அந்த தொழில் நமக்கு கை கொடுக்கும். அந்த தொழில் நம்மளுமே செம்மையாக சிறப்பாக பண்ணுவோம். அதனால லவ்வுங்கிறது, அன்புங்கிறது, காதலுங்கிறது ஒரு பொதுப்படையான ஒரு விஷயம். என்னடா அவன் காதலுக்குள்ள வந்துட்டு அன்பு, பாசம், நேசம் எதை போட்டு உள்ளே ஒரு பிறகுற்றானே நினைக்காதீங்க. என்னை பொறுத்தவரை அப்படிலாம் கிடையாது. லவ்வு, காதல் எல்லாமே அதுதான். அன்பு, பாசம், நேசம் இதுதான். ஓகே, இதோட போஸ்ட்டு முடிச்சுக்கிறேன்.
மறக்காமல் உங்களோட கருத்தை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சண்டை போடுறதுனாலும் கமெண்ட்லேயே போடுங்க. சும்மா அந்த கால் பண்ணுறது இது பண்ணுறது இந்த வேலை இருக்கக்கூடாது. அப்படி நான் போட்ட போஸ்ட்டுக்கு யாராட்டும் நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி இருந்தால் கமெண்ட்லேயே வாங்க, நான் கமெண்டில் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஓகேங்க, பாய்.